ஹைமா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம்னா காசி அல்வான்னு சொல்லுவோம் இந்த கோயம்புத்தூர் சைடில் காசி அல்வான்னு சொல்றாங்க எந்தெந்த பக்கம் அந்த மாதிரி சொல்றாங்கன்னு தெரிலப்பா காசி அல்வாங்கிற ஒரு பேரை கோயம்புத்தூர் சைடில் தான் கேள்விப்படுறேன் நான் ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து பூசணிக்காய் அல்வா அப்படின்னு தான் சொல்லுவோம் சரிங்களா இப்போ அது எப்படி பண்றதுன்றதை பத்தலாம் ஒரு மூணு கிலோ அளவுக்கு பூசணிக்காய் வாங்கி அதை தோல் சீவி இந்த மாதிரி தோல் சீவி இந்த மாதிரி இந்த பெரிய கண்ணுல சீவி எடுத்துடலாம் பாருங்க இதுல மூணு இருக்குது இதுல சீவுறோம் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம் இது இது மட்டும்தான் வேலை இதுல இத நல்லா சீவி எடுத்துட்டு அடுத்தது பார்க்கலாம் என்ன இது வந்து அப்படியே சீவி மட்டும் வச்சிருக்கோம் இத தனியா புடிஞ்சு எடுத்து இது அதாவது என்னன்னா இத மட்டும் புழிஞ்சு எடுத்துட்டு அந்த தண்ணியை தனியா வடிச்சுட்டு மிச்சத்தை இதை மட்டும் போட்டு வதக்கறதுனாலும் வதக்கலாம் ஆனா எப்படி இருந்தாலும் திரும்ப நீங்க இந்த தண்ணியோட போட்டு வேக வச்சீங்கன்னா தான் அது நல்லா வேகும் அதனால அவ்வளவு பெரிய ரிசுலாம் எதுவுமே எடுக்க வேணாம் எனக்கு தெரிஞ்சு இது அப்படியே எடுத்து அளந்துக்கங்க அது நம்மளுக்கு ஒரு அளவுன்னு ஒண்ணு வேணும்ல அதனால எத்தனை எவ்வளவு வந்திருக்கு இது இப்ப இப்ப இதுலதான் உங்களுக்கு அளவு தெரியும் என்ன காரணம்னா சில நேரம் நீங்க வாங்குற பூசணிக்காய் வந்து நல்லா காய் மாதிரி இருக்கும் அதாவது விதை வந்து கம்மியா இருக்கும் அந்த இது இது வந்து நிறைய இருக்கு அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படி தெரியாது பூசணிக்காயோட அளவு தெரியாது அதனால நீங்க என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துருங்க இந்த இந்த இது என்ன சோறு பகுதின்னு சொல்லுவாங்க இதை தனியா எடுத்துருங்க எடுத்துட்டு இந்த பூசணிக்காயோட அளவு மட்டும் அளந்துட்டு போவாங்க எத்தனை இருக்கு அப்படின்னு தலை தடவை அதுக்கு முன்னாடியே இந்த இதுல கடாயில வந்து நெய் விட்டு முந்திரிய வருத்தரலாம் கடாய் பத்த வச்சாச்சு கொஞ்சமா மட்டும் நெய் விட்டுக்கிறேன் நெய் விட்டு இது எதுக்குன்னா முந்திரி வறுக்கிறதுக்காக இதுக்குன்னா கலர் பவுடர் நம்ம எதுவும் சேர்க்காததுனால வேண்டி கொஞ்சம் குங்குமப்பும் கலந்துக்கிறதுக்காக தேடி தேடி எடுக்கிறேன் எங்க பாக்க இப்படி இல்லையே ஒரு பிஞ்ச் அளவுக்கு இதில் போட்டுக்கிறேன் நல்ல கலர் வரணுன்றதுக்காக வேண்டி இது இன்னும் வெந்நீரா இருக்கு அதாவது என்ன காய்ச்சின பாலா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும் இது வந்து காய்ச்சின பால் இல்ல அதனால இப்படியே போடுறேன் நல்லா நல்லா ஊற வச்சிருக்கணும் ஊற வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் வரும் சரியா இருக்கட்டும் இப்ப நம்ம எடுத்துருக்கிற முந்திரிய அது கூடவே போட்டுக்கலாம் முந்திரியெல்லாம் வந்து நம்மளோட அளவு தான் உங்களுக்கு உங்களுக்கு கூட வச்சுன்றது நம்ம இஷ்டம் தான் சரியா போட்டு இது நல்லா உரிச்சுக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் இது நல்லா வறுபட்டுருச்சு இத மட்டும் அப்படியே தனியா எடுத்துருவோம் நெய்யா அதுலயே எடுத்துட்டோம் துருவி இருக்கிறத கப்புல அளந்துருக்கோம் ஏன்னா இப்போ இதுதான் நம்மளுக்கு கணக்கு அதனால வேண்டி கப்புல அளந்துருக்கோம் எத்தனை கப்பு இருக்குன்றத அளந்துட்டு அப்படியே போட்டுக்கலாம் போ ஒன்னு போட்டிருக்கேன் மூணு பத்தாதுன்னு நினைச்சிருக்காதிங்க சரியா இருக்கும் அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு அப்படியே வேக வச்சிடலாம் அது வெந்தோட அப்படியே உள்ள போயிடும் இப்போ இதோட நாலு அவ்வளவுதான் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே போட்டோம்னா தண்ணியோட தான் போட்டிருக்கேன் தண்ணி எல்லாம் தனியா எடுத்து வைக்கல பாருங்க சிம்லேயே வச்சு அப்படியே நல்லா வேகட்டும் அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது பக்கத்துலயே இருந்து வேக வச்சு இறக்கணும் வேக வைக்கணும் நல்லா வேகணும் அப்படியே நல்லா வேக வச்சுக்கலாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு வச்சு அதுக்கப்புறம் தான் இது இது இந்த இந்த மாதிரி இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க வச்சிருக்க பாலில் ஊற அதையும் கூடவே நாலு கப்பு நம்ம வந்து பூசணிக்கு அளந்துருந்தோம் இப்போ இதால ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை அளந்து இதை கொட்டி வச்சிருக்கோம் இதையும் இது கூடவே கலந்துடலாம் நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன் பாருங்க எடுத்தா துணி கூட அந்த சர்க்கரை பாகு இல்லை அந்த தண்ணி அதாவது பூச்சணிக்காயில எந்த தண்ணியும் அதுல இல்லை இந்த மாதிரி வந்துருச்சு இந்த நேரத்துல நம்ம அப்படியே வீடியோ முடிச்சுட்டுவோம் இப்ப இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொஞ்சமா ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோம் உத்து வச்சிருக்க முந்திரி நெய் அவ்வளவுதான்ப்பா அண்ணா எவ்வளவு வறுமையா இருக்குமா நெஜமாலுமே இதுல நம்ம எந்த கலர் பவுடர்லாம் எதுவுமே சேர்க்கல அந்த குங்கும பூவோட கலர் தான் இதுல இருக்குது ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் ஈஸியான முறையில செஞ்சிருப்போம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்